சிவதனயவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்தியும் பரஸ்னிவகந்தம் முத்கரம் மோதகேனா அருணகுஸ்மவியாலாலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. நம்ம இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி 30/12/2024, அதாவது இந்த வருஷ கடைசியில் புது வருஷம் ஆரம்பிக்க போகிறது. ஸோ இதில் வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். 30/12/2024லேருந்து 28/1/2025. ஏன் சுக்கிரனை மெயினாக பார்க்குறோன்னா, சுக்கிரன் ஒருத்தருடைய சுக்கிர தசை அடிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருந்தால் அவருடைய லைஃப்பில் பலவிதமான விஷயங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். பொதுவாக வந்து திருமணம், குழந்தை பாக்கியம், அது மாதிரி வேலை, வீடு, வாகனங்கள், இதெல்லாத்துக்கும் அவர் தான் காரணமாகிறார். அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த ரிஷபராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது வீடாக இருக்குது. உங்கள் ராசிக்கு அதிபதி தான் சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டிலேருந்து ரிஷபராசிக்கு வந்து 9வது வீட்டிலேருந்து 10வது வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறார். எப்பொழுது 30/12/2024லேருந்து 28/1/2024 வரைக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு உங்கள் ராசி அதிபதி வர்றதுனால அங்கே ஏற்கனவே யார் இருக்காருன்னா சனி பகவான் இருக்கார். அதனால வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வேலையில் வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஒர்க்கில் வந்து ஜென்ம குரு வேற இருக்கார். அதனால் காரியங்களை தள்ளி போட்டுன்னே இருப்பீங்க. ஏதாவது யாருக்கும் வாக்குறுதி கொடுத்தாலும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது. இந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்கள் ஆல்ரெடி பயணிச்சுட்டு இருக்கீங்க. அதனால் பல பேர் வந்து வேலையை மாற்றம் பண்ணலாம், இல்லாட்டினா வேலையில் நம்ம எவ்வளோ வேலை பார்க்குறோம், நமக்கு எந்த விதமான ரெகக்னிஷனும் கிடைக்கல, சரி வேலையை மாற்றுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு இருப்பீங்க. தொழில் செய்கிறவங்க வந்து தொழிலில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நிறையா சுணக்கங்கள் இருக்கும். ஆல்ரெடி தொழிலை வந்து நீங்கள் மாற்றி ரிவைவல் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் இப்போ நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் தள்ளி போயிட்டே இருக்கும். மோரோவர் உங்களுக்கு ஜென்ம குருன்றதுனாலேயே உங்களுடைய நீங்கள் யார்ட்டும் அதான் சொல்கிறேன், வாக்கு கொடுத்தா அது நிறைவேற்ற முடியாது. அப்படின்னா என்னென்னா நம்ம காரியங்கள் நடக்கிறது டிலே ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில்ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் நிற்கிறதுனால தொழிலில் வந்து ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் லோடு கூடும். ஏன்னா உழைப்புக்கு அதிபதி அவர் தான். அதனால் உழைப்பு வந்து நமக்கு அதிகமாக நம்ம இன்புட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம வேலையில் தொழிலில் அதிகமான இன்புட் கொடுக்கும் பொழுது நமக்கு அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த இப்போ நடக்கக்கூடிய இந்த 30/12/2024 1/8/2024 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் சுக்கிரன் வந்து உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானோட சுக்கிரன் சேர்றாரு. சுக்கிரனுக்கும் சனிக்கும் நட்பு தான் அப்படிங்கிறதுனால எந்த விதமான பயமும் இல்லை. ரெண்டாவது இவர் பயணிக்கக்கூடிய வந்து செவ்வாய், ராகு, குரு இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் வழியாக பயணிக்கிறார். குரு வந்து ஆல்ரெடி ஜென்மத்தில் இருக்கார். அதனால வந்து இந்த ஜனவரி மாத கடைசியில் வந்து உங்களுடைய உடல்நிலையில நீ கொஞ்சம் பொங்கலுக்கு அப்புறம் அப்படின்னு வச்சுங்களேன், உங்களோட உடல்நிலையில நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இது மட்டும்தான் வந்து முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த ராசியை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் பார்ட்னர்ஸோடைய நல்ல உடன்பாடு ஏற்படும். உங்களுடைய தொழில் பார்ட்னர், தொழிலில் வந்து ஒரு சில உடன்பாடுகள், ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கையெழுத்தாகிறது, ஒரு சில தடைகளை தாண்டி உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது, லோன் கேட்டிருந்தால் லோன் சேங்ஷன் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்க போகிறது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தொழிலுக்கு வரும்பொழுது இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அதை வச்சு நம்ம முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய செலவினங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். பல பேர் சொல்கிறது எனக்கு கேட்கறது, காசு இருந்தானே செலவு பண்ணுறதுன்னு சொல்லி அந்த பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒரு சில வர வேண்டியது அது மாதிரி ரொட்டேஷன் வந்து பாதிச்சுன்னு இருக்கும். பட் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள் இருக்குது, கிடைக்க போகிறது, பணங்காசு வரப்போகிறது, அதே மாதிரி சுப செலவினங்களும் வரப்போகிறது. அதனால தான் வந்து செலவு வந்து ஜாக்கிரதையாக பண்ணுங்க அப்படின்னு சுப செலவு வரும்பொழுது காசு இருந்தால் தானே பண்ணும், இல்லாட்டினா கடன் வாங்க வேண்டி வரும். அதனால வந்து நீங்கள் ஏற்கனவே வரக்கூடிய அந்த வரக்கூடிய செலவினங்களுக்கு முன்னாலே சேர்க்கறது தான் புத்திசாலித்தனம். அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து ராகுவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள், அதாவது ஜனவரி 4லேருந்து 17க்குள்ளே உங்களுக்கு நல்ல வருமானங்கள் இருக்கும். அதனால் அந்த வருமானத்தை சேமிச்சிங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலங்களில் செலவினங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் செலவு வந்து எப்போவுமே கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. ஜென்ம குருன்றதுனால நீங்கள் காரியங்களை தள்ளி போடுவீங்க. காரியங்களை தள்ளி போடும்போது நம்மளுடைய வாய்ப்புகளை வந்து நம்ம இழக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இன்னைக்கு போயிருந்தோம்னா அங்கே ஒருத்தரை சந்திச்சிருக்கலாம், அது மூலமாக நமக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் அப்பப்போ என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அதை கண்டினியூஸாக நீங்கள் செஞ்சுட்டே போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களே கிடைக்கும். அதே மாதிரி வந்து திருமண வாய்ப்புகள் வந்து இந்த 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 மாசத்துல, ஏன்னா தை பிறக்க போகிறது இல்லையா, தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி திருமணத்துக்கு ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் நல்ல சுமூகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த திருமணம் மார்கழின்னு பார்க்கணும். ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. மார்கழியில் முதல்ல எடுக்கிறது தான் நம்ம பார்க்க முடியாது. ஏற்கனவே எடுத்து பார்த்துருந்தோம்னா கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மார்கழி மாதம்ன்றதுனால தடை பண்ண வேண்டியதில்லை. நம்ம தையில வந்து நிச்சயம் பண்ணிக்கலாம். அதனால் அந்த மாதிரி நீங்கள் வந்து இது கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாதகம் பார்க்கலாம், எடுக்கலாம். அப்போ சுமூகமான பேச்சுவார்த்தைகள் இருக்கும். அதெல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டங்கள் மிக நன்னாவே இருக்குது. இந்த காலகட்டங்களில் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் குரூஷியல்.
இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து படிப்புலேருந்து கவனம் சிதறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா ஜென்ம குருன்றது ஒரு இடத்துல கவனம் வைக்க முடியாது, அடுத்தடுத்து வேற வேற சிந்தனைகள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நண்பர்களோட வெளியிடங்களுக்கு போகிறது அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடக்கிறது வந்து நம்ம படிப்புக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அதெல்லாம் உதறிட்டு படிப்பு மேலே கவனத்தை செலுத்தணும் மாணவ அன்பர்களுக்கு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு முதுகு வலி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஜென்மகுரு அப்படின்றது மட்டும் கிடையாது. இப்போ வந்து சுக்கிரன் நம்ம ராசியாதிபதி செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் முதுகு வலி வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் உங்களுடைய உடற்பயிற்சிகள், உணவு முறைகள் இதெல்லாத்தையும் நீங்கள் சரியாக பார்த்துக்கணும். அதெல்லாம் பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா இந்த காலகட்டத்தை தாண்டி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பொதுவாக வந்து இந்த ராசிக்கு அதிதேவதை சுக்கிரன் அப்படின்றதுனால நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும், ஏன்னா அதுவும் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு. அந்த ராகுவோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்க போறாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி 10க்கு வராரு. 10ல் வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. அந்த ராகு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்போ தொழில் ரீதியாக மிக நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக 4ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய பணங்களை நீங்கள் சேமித்து அடுத்து வரக்கூடிய செலவினங்களை சமாளிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே நேரத்தில் அதுக்கு அடுத்து வரக்கூடிய 17லேருந்து 28 வரைக்கும் உடல்நிலை கோளாறுகள் வரும். அதனால நான் இதை சொன்னேன், நீங்கள் வந்து அந்த உடல்நிலை கோளாறுகளை சரி பண்ணிக்கணும். எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, அந்த பணம் வரத்துக்கும், பணம் நல்ல முறையில் நமக்கு வரத்துக்கும், உடல்நிலையை நம்ம சரி பார்த்துக்கிறதுக்கும் நீங்கள் தினமும் வந்து மகாலட்சுமியை வணங்கணும். ஓம் மகாலட்சுமி நமஹ அப்படின்னே சொல்லலாம். இதுவே வந்து நீங்கள் தினமும் வந்து 27 முறை குறைஞ்சது, முடிஞ்சால் 108 முறை நீங்கள் சொல்லி மகாலட்சுமியை வணங்கும் பொழுது மனசுக்கு அமைதி பிறக்கும். காரியங்களை தெளிவோட நம்ம வந்து அணுக முடியும். அப்படி காரியங்களை வந்து மனசில் அமைதியோட காரியங்களை தெளிவோட அணுகணும்னா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் நம்ம பக்கம்தான். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக நல்ல காலகட்டங்களாக இருந்து வாழ்க்கையில நீங்கள் வெற்றி பெறணும்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.